வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார் என தகவல் கசிந்துள்ளது. கடந்த 6ஆம் தேதி நடைபெற்றிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு மாநாடு ரணில் விக்ரமசிங்க தலைமையில் பத்திரமுலையில் உள்ள மொனார்க் இம்பீரியல் ஹோட்டலில் சனிக்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெறவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டார் என்று உட்கட்சி வட்டார செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே கட்சி சார்பாக கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாநாட்டில் sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச உட்பட எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள் குழு கலந்து கொள்ள உள்ளது. அரசியலுக்கு தனது சொந்த பணத்தை செலவிடக்கூடாது என்பது JVPயின் கொள்கையாகும் என்பதோடு அது கட்சியின் கட்டுப்போக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ண தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் சொத்து விவரங்கள் வெளியிட்டதில் அதில் பெரும்பாலானோர் செல்வந்தர்களாக காணப்படுவது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், கட்சியின் ஜனாதிபதி, பிரதமர் யாராக இருந்தாலும் அவர்களின் அரசியல் செயற்பாடுகள் கட்சியின் அல்லது கட்சி உறுப்பினர்களின் நன்கொடையை கொண்டே செலவு செய்யப்படும். அது எமது கட்சியின் ஒழுக்கமாகும். அரசியலுக்காக தமது சொந்த பணத்தை கொட்டி செலவழிப்பதேன்? வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பின்னர் செலவு செய்த பணத்தை கொள்ளையடிக்கவே அதை மீள பெற்றுக் கொள்ளவே முயற்சி செய்வர். எனக்கு பில்லியன் மில்லியன் பணம் இருந்தாலும் அரசியல் நடவடிக்கைக்காக செலவழிக்க முடியாது. எனக்கு தேர்தல் கட்சியே அனைத்து செலவுகளையும் செய்து இதுதான் உண்மையாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள பாதாள உலக குழுவின் தலைவரான அகிங்கல பாபாவின் வீட்டிற்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. காலி அகிங்கல பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த 2 மாடி வீடு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தில் வீட்டின் சமையலறை முழுவதும் சேதமடைந்துள்ளது. எனினும் தீ விபத்தினால் வீடு பாரியளவில் சேதமடையவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அகிங்கல பாவா மீது பல கொலை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த தீ விபத்து அந்த குழுக்களில் ஒன்றின் வேலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அகிங்கல பாவாவுக்கு பல எதிரிகள் உள்ளமையினால் இவ்வாறு சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளதென போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த தீ விபத்து தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. அகிங்கல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கண்டி உடுதும்பர தலகுனை பகுதியில் தாயொருவர் தனது 3 பிள்ளைகளுக்கு விஷம் கொடுத்துவிட்டு தானும் உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 32 வயதான தாய் உயிரிழந்த நிலையில் பிள்ளைகள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 34 வயதான கணவர் 2 நாட்களுக்கு முன்பு உயிரிழந்துள்ளார். அவர் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் 12, 10 மற்றும் 5 வயதுடைய 3 ஆண் பிள்ளைகளும் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பிள்ளைகள் தற்பொழுது உடுதும்பர மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணும் மனநல பாதிப்புக்காக சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கடற்படை புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் ஓய்வு பெற்ற ரியர் அட்மிரல் சரத் மொஹோட்டி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை செப்டம்பர் 24ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு பொல்கலவேல நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 2010ஆம் ஆண்டு பொத்துஹெரவில் ஒருவரை கடத்தி கொலை செய்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பில் கடற்படை முன்னாள் தளபதி நிசாந்த உலுஹேதன கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரைப்பட உலகில் தனித்துவமான நகைச்சுவை நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்த நடிகர் ரோபோ சங்கர் வியாழக்கிழமை காலமானார். ஒரு படப்பிடிப்பின் போது திடீரென மயங்கி விழுந்த அவர் உடனடியாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இரத்த அழுத்தம் மாறுபட்டதால் மருத்துவர்கள் அவரை கவனமாக கண்காணித்து வந்தனர். ஆனால் அவரது உடல்நிலை மேலும் மோசமடைந்து சில மணி நேரங்களில் உயிரிழந்துள்ளார். இந்த செய்தி திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரோபோ சங்கர் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை இரண்டிலும் கொடிகட்டி பறந்தவர். பல்வேறு திரைப்படங்களில் நகைச்சுவை மற்றும் துணை வேடங்களில் நடித்துள்ளார். அவரது தனித்துவமான பேச்சு முறை, உடல் மொழி மற்றும் நேர்த்தியான நடிப்பு ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அவரது மறைவு தமிழ் சினிமா உலகில் ஒரு பாரிய இழப்பாகவே பார்க்கப்படுகின்றது. திரையுலகினர், ரசிகர்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் பலரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நாடு முழுவதும் நடத்தப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளில் 736 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விசேட நடவடிக்கைகள் பிரதேச மட்டத்தில் உள்ள அனைத்து பிராந்திய போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கிய வகையில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கைகளில் போலீசார் 28,705 பேரை சோதனைகளில் உட்படுத்தியுள்ளனர். குடிபோதையில் வாகனம் ஓட்டிய 50 பேரும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டிய 20 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். வேலணை துறையூர் மீன் சந்தை வரி அறவீடு குறித்து சர்ச்சையால் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வேலணை பிரதேசத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. பிரதேசத்தின் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பொது அமைப்புகள், பிரதேச சபை உறுப்பினர்கள், துறைசார் அதிகாரிகள் விவாதித்தனர். ஒரு பகுதியாக துறையூர் மீன் சந்தையின் குத்தகை மற்றும் வரி அறவீடு குறித்து எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்து ஆராயப்பட்டது. பிரதேச சபை வரி அறவீடு செய்ய வலியுறுத்தியதுடன் அது தொடர்பாக சந்தையில் சுற்று நிருபங்களையும் காண்பித்தனர். ஆனால் குறித்த சந்தை இறங்குதுறை என்று தாம் வரி அறவீட்டை எதிர்ப்பதாகவும் தமது அறுவடை மீன்களை விற்க இலவசமாக அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். இதனால் உறுப்பினர்களுக்கும் சந்தை சார்பான பிரதிநிதிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. வாக்குவாதம் முற்றி ஒரு கட்டத்தில் சந்தை சாரியிலான சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் உறுப்பினர்கள் இருந்த இருக்கை நோக்கி எழுந்து சென்றதால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து பிரதேச செயலாளர் மற்றும் அதிகாரிகள் சென்று குறித்த அமைப்புகளின் பிரதிநிதிகளை கட்டுப்படுத்தினர். இந்நிலையில் வேலணையின் தீரா பிரச்சினையாக உருவெடுத்துள்ள குறித்த துறையூர் சந்தையின் தீர்வாக பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர் ஆகியோர் தலைமையில் கடற்தொழில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து விசேட குழு ஒன்றை அமைத்து ஆராய்ந்து தீர்வை எட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஜே சந்திரமூர்த்தி ரஜீவன் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சந்தையை இலவசமாக கொடுக்க வேண்டி வரும். அம்பிகை நகர் சந்தையை இலவசமாக கொடுக்க வேண்டி வரும். புங்குடுதீவு சந்தையை இலவசமாக கொடுக்க வேண்டி வரும். அதுதான் சார் பிரச்சனை. மற்ற சட்டத்தின்படி ஒரு சந்தையை எப்படி ஃப்ரீயாக்கலாம் என்ற விஷயத்தை நீங்க எனக்கு சொல்லுங்க. ஒரு சந்தையை ஃப்ரீயாக்கினால் ஒரு வேலணை பிரதேசத்தின்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது.